இரண்டாயிரத்தி பாராளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு பதினேழு நாட்கள் வர இருக்கிறது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மிக முக்கியமான தேர்தல் காரணம் இதுவரை யாராருக்கோ ஓட்டு போட்டிருக்கிறோங்க எந்தெந்த தேர்தலே ஓட்டு போட்டிருக்கோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மட்டும்தான் யார் பிரதமராக வரப்போகின்றார் என்பதை முழுமையாக தெரிந்து வாக்களிக்கின்றோம் மோடி தான் பிரதமர் மோடிதான் தான் மறுபடியும் பிரதமராக இருக்க போறார் என்பதை தெரிந்து நாம் வாக்களிக்க போகிறோம் காரணம் இந்தியா அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் இது காரணம் பத்தாண்டு காலம் மோடி அவர்கள் கடுமையாக வேலை செய்து எல்லா தரப்பு மக்களுக்கும் கூட நலத்திட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தி விவசாய பெருமக்கள் பெண்கள் இளைஞர்கள் ஏழை சமுதாயத்தினருக்கெல்லாம் அவருடைய குடும்பத்து உறுப்பினர் போல் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றனர் அதனால்தான் ஆச்சரிய அன்பு தேர்தலுக்கு முன்பாகவே தமிழ்நாடு முழுவதும் மோடி அலையை பார்க்கின்றோம் கோயம்புத்தூர்ல மோடி அலைதான் கோயம்புத்தூரை பொறுத்தவரை அப்படிப்பட்ட அற்புதமான தருணத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் புளியம்புரம் பஸ் ஸ்டாப்ல புளியம்புரத்து நின்று போறோம் ஐயா நானும் கூட வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் நம்முடைய மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த ஆண்டுகளுக்கு நம்ம கிட்டத்தட்ட மூன்று ஓட்டு போடுறோம் இல்லையா ஒரு ஓட்டு நம்முடைய மாநிலத்துல யார் முதலமைச்சர் இன்னொன்று உள்ளாட்சி பதிவுகளுக்கான ஓட்டு இன்னொன்று நம்முடைய பிரதமர் யார் என்னை கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி ஒரே ஒரு வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் யாருமே இல்லைங்க ஒரே ஒரு மட்டும் தான் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை அப்படி இருக்கும் பொழுது நாம் தெளிவாக இருக்க வேண்டும் பிரதமர் அவர்கள் ஐந்து ஆண்டு காலம் டெல்லியில இருக்கும் பொழுது யம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு நாம் பிரதமரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை பழைய கோயம்புத்தூர் இல்லை குளம் குட்டை பாருங்க நீர் வத்த ஆரம்பித்து விட்டது ஊர் சூடாக ஆரம்பித்து விட்டது உதவிகள் பெரிய அளவுக்கு மாநில இருந்து வரல குறிப்பாக நம்முடைய சிறு குறு தொழிற்சாலைகள் யார் வைத்திருக்கிறீர்களோ உங்களுக்கு எல்லாம் மாநில அரசு பெரிய அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மூன்றாண்டு காலமாக இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கட்சியை சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையை இங்கே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பதிவத்தோடு கேட்டுக் கொள்கின்ற காரணம் மோடியை நினைக்கிறத நாம செஞ்சு காட்டணும் ஐயா அல்லது நம்முடைய பிரச்சனைகளை நேரடியாக மோடியை அட்டை கொண்டு போகும் இரண்டும் நடந்தால் தான் கோயம்புத்தூர் மக்களுக்கு நல்லது நடக்கும் கீழே இருக்கிற பிரச்சனை மேல போய் தீர்வு வரணுங்க மோடியை நினைக்கிறத கீழே செஞ்சு காட்டணும் இரண்டுக்கும் இன்னைக்கு நம்முடைய மோடியையா கட்சியை சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேவைப்படுறாங்க கடந்த ஐந்தாண்டு காலமாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சகோதரர் எம்பியாக இருந்த போது நமக்கு தெரிஞ்சிருச்சு கோயம்புத்தூர் எந்த அளவுக்கு பின்னோக்கி இழுத்து செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு பின்னோக்கி இழுத்து என்னை கோயம்புத்தூர் முன்னாடி போய் ஆகணுங்க நமக்கு இல்லை உள்கட்டமைப்பு மேம்படுத்தணும் திடக்கழிவு மேலாண்மை பாருங்க அதுல பிரச்சனை இருக்கு நொய்யில் நதியை சுத்தப்படுத்தணும் அதுல பிரச்சனை இருக்கு விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் ரயில்வே நிலையத்தை புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு நிக்கணும் உள்ளே பாலங்கள் கட்ட வேண்டும் ஏகப்பட்ட வேலைகள் நமக்கு பாக்கி இருக்கிறது இந்த கோயம்புத்தூர் நகரம் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மேம்படுத்த தேதி நீங்கள் எங்களுடைய அன்பான வேண்டுகோள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மற்ற வாய்ப்பளித்தோம் தாமரை சொன்னத்தில் உங்களுடைய அன்பு தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் வெற்றி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் அதே நேரத்தில் சுத்தரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் காலதாமதம் ஆவணத்தை கூட பொருட்படுத்தாமல் நீங்கள் எல்லோரும் கூட கொழுங்கிருக்கிறீர்கள் அதற்கு இங்கே கடுமையாக உழைக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் மிக கடுமையாக இங்கே உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அக்கா கலைவாணி அவர்கள் போரிக்கின்றார்கள் அவருக்கு என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்து அதே போல நம்முடைய மண்டல் தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் கார்த்திக் அவர்கள் மிக எழுச்சியாக எல்லா மக்கள்கிட்ட இனிதாக பழகி பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் கார்த்திக் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய மூத்த தலைவர்

மோடி அவர்கள் வரப்போகிறார்கள் என்று தெரிந்த பிறகு டெல்லிக்கு போற வண்டியில் இது போன்று வண்டியில் வந்தாலும் கூட இந்த ஒரே வண்டி தான் டெல்லிக்கு போகுது தெரியுங்க நம்முடைய ஆட்சி அங்க இருக்கிறது அதனால் நம்முடைய வாக்குல தெளிவாக இருப்போம் இது மோடி அவர்களுக்கான ஓட்டு பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கான ஓட்டு என்பதில் நாம் தெளிவாக இருப்போம் அந்த சின்னங்கள் எல்லோருக்கும் கூட மறுபடியும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்தார் ஏழை மக்களுக்கான சின்னம் வளர்ச்சிக்கான சின்னம் இந்த வேட்பாளர்களுடைய அன்பு தம்பி அண்ணாமலையினுடைய சின்னம் எல்லா தாமரை சின்னம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத அன்னையின்